அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மேடையில் இருக்கக்கூடிய நபர்கள் நம் எல்லோருக்கும் அறிமுகமானவர்கள், முக்கியமானவர்கள், பேசப் போகின்றார்கள். நீங்கள் கவனிச்சுட்டு இருக்கிறீங்க. மேடைக்கு முன்புறத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களும் அவ்வளவு முக்கியமானவர்கள். அண்ணன் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பேசும்பொழுது சொன்னாங்க, 95 வயது அரசியலை சுதந்திரத்திற்கு முன்பு சுதந்திரத்திற்கு பின்பு பார்த்தவர்கள். 95 வயசுலேயே அவர் எழுதக்கூடிய அந்த குறிப்புகளை நீங்க பார்க்கணும். பாண்டே அவர்கள் எழுதக்கூடிய குறிப்புகள் இன்றைய அரசியல் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி அழகா ஒரு பேனா இங்கில பக்கம் பக்கமாக எழுதி நம்முடைய அலுவலகத்துக்கு அனுப்புவாங்க. வாரத்துக்கு 2 கடிதம் அனுப்புவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் இந்த விழாவிற்கு வந்து சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஐயா அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். டாக்டர் HP அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள், தர்ம போராளி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு நேர்மையின் சிகரமாக இருக்கக்கூடிய அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள், முன்னரங்கில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய மூத்த கட்சியினுடைய துணைத் தலைவர்கள், மேடையின் மீது இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவராக இருந்து சகோதரர் சூர்யா அவர்களுக்கு போன்ற இளைஞர்களுக்கு அவர் அமைப்பு பொதுச்செயலாளர் என்ற அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா சொன்னார். அதை தாண்டி இன்னொரு வார்த்தையை நான் பயன்படுத்த வேண்டும் என்றால், இளைஞர்களை அடையாளம் காட்டி அடுத்த கட்டம் எடுத்துச் செல்வதற்கு ஒரு பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கக்கூடிய ஐயா PL Santoshji அவர்கள், மேடையின் மீது இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய மகளிர் அணியினுடைய தலைவி, சித்தாந்த அடிப்படையிலே இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு தூணாக இருந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள், மேடையின் மீது இரு துருவங்களாக இருக்கக்கூடிய அண்ணன் ரங்கராஜ் பாண்டே அவர்கள், அண்ணன் கோலாகலா ஸ்ரீனிவாஸ் அவர்கள், சென்னை சிட்டிசன்ஸ் போரம் இதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் KT Raghavan அவர்கள், சகோதரி காயத்ரி அவர்கள், சென்னை சிட்டிசன் போரமுடைய ஃபவுண்டராக இங்கே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ரத்மா சங்கர் அவர்கள், நூலாசிரியர் அருமை சகோதரர் FG Surya அவர்கள். தம்பி சூர்யா அவங்களை பத்தி ஒரு 2-3 நிமிஷம் பேச வேண்டும் நினைக்கிறேன். நான் நூலை பத்தி எல்லாரும் பேசுவாங்க, அற்புதமான பேச்சு அடுத்து வர இருக்கிறது. ஐயா சந்தோஷ் அவங்க பேசியிருக்கிறார். சூர்யா அவர்கள் உண்மையாலுமே இப்ப அருகில் இருந்து பாத்தீங்கன்னா இந்த சிறிய வயதுல 34 வயசு, யாருக்கும் நடக்காத துன்பங்கள் எல்லாம் அருமை சகோதரர் சூர்யா அவருக்கு நடந்திருக்கு. அவர் லைஃப் நல்லா உன்னிப்பா பாத்தீங்கன்னா அவருடைய குடும்பம், தந்தை, தாய், சொந்த வாழ்க்கை எல்லாம் கூட எண்ணிலடங்கா துன்பத்தை அனுபவிச்சிருக்காங்க. 34 வயசுல ஒருத்தர் அனுபவிக்க கூடாது, அது போன்ற துன்பத்தை எல்லாம் பார்த்திருக்கக்கூடிய ஒரு மனிதன். 22 வயதுல பாரதிய ஜனதா கட்சியில இணைந்து எப்பொழுதும் தேடலில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன். Is always in search of something. சரியான வார்த்தை என்றால் is seeking something. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மேடையிலே பத்திரிகை மன்றத்தில் பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா is always a well prepared individual. தரோவா அவருடைய வேலையை தரோவா அவர் படிச்சுட்டு போவார்.
பிசிறில்லாம ஒரு விஷயத்தை சொல்லக்கூடியவர். அதனால் அவர் புத்தகம் எழுதியிருப்பது என்னை பொறுத்தவரை ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. காரணம், ஒரு மனிதன் எந்த அளவுக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவித்திருக்கின்றானோ அந்த மனிதனுக்கு மட்டும்தான் அந்த எழுத்தில் அந்த வலிமையை பார்க்க முடியும். வெறும் இன்பம் மட்டும் அந்த எழுத்துல அந்த வலிமையை கொடுக்காது. சூர்யா அவருடைய அந்த எழுத்து வலிமையை நல்லா பார்த்தீங்கன்னா இரண்டையும் பார்த்திருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த அளவுக்கு சிறப்பாக இந்த புத்தகம் வந்திருக்கிறது. இது முதல் புத்தகம் அல்ல, இது கடைசி புத்தகமாகவும் இருக்க போவது கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி வடகிழக்கு எப்படி நாம ஜெயிச்சோம் அதை பற்றி எழுதியிருக்கின்றார்கள். ஐயா பாலம் கல்யாண சுந்தரம் ஐயாவை பற்றி எழுதியிருக்காங்க. அற்புதமான புத்தகம், மேன் ஆஃப் மில்லேனியம், நீங்க படிக்க வேண்டிய புத்தகம்.